العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين أما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإنك لعلى خلق عظيم. وقال أيضا: وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه. قال أأقررتم وأخذتم على ذلكم إصري؟ قالوا أقررنا. قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. فمن تولى بعد ذلك فأولئك هم الفاسقون. அல்லாஹ்வுக்கிடங்கள் மிக பிரியமானடமாகிய பள்ளிவாயலில் ஜும்ஆவுடைய தினத்தன்று நல்ல விடயங்களை கேட்டு நமது வாழ்வில் எடுத்து நடக்கும் நோக்கத்திலே வந்து அமர்ந்திருக்கும் எனது அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களை படைத்த இறைவனை எல்லா நேரங்களிலும் எல்லா கட்டங்களிலும் அஞ்சி பயந்து வாழும்படி முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கு நான் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன். நாங்கள் அனைவரும் இருக்கக்கூடிய மாதம் ரபியுல் அவ்வல் மாதம் என்று சொல்லக்கூடிய வசந்த காலத்தின் முதலாவது மாதத்திலே நாங்கள் அனைவரும் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ரபியுல் அவ்வல் மாதம் இன்று ஆறாம் பிறை. இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் தான் எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். இதே மாதத்தில் தான் மரணித்தார்கள். எந்த தலைவர் நற்குணத்தோடு வாழும்படி நாவளவில் மட்டும் சொல்லிவிடாமல் தன்னுடைய வாழ்வில் நற்குணங்கள் இதுதான் என்று காட்டி வாழ்ந்து மரணித்த எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமனே நாவளவில் சொல்லாமல் தன்னுடைய வாழ்வில் நற்குணங்களை அனைத்தையும் எடுத்து கடைபிடித்தார்கள். அதன் காரணமாக அல்லாஹுவே குர்ஆனில் குறிப்பிடுகிறான், வ இன்னக லஅலா குலுகின் அஸீம், நபியே நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள். அல்லாஹுவே படைத்த இறைவனே ஒரு நபியை பார்த்து நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று இந்த உலகத்திலே வாழும்போது சர்டிபிகேட் கொடுக்கப்பட்ட ஒரு நபி எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தன்னுடைய வேலையை அதிகமான நேரத்தில் தானாகவே செய்து கொள்வார்கள். தன்னுடைய செருப்பை சரி செய்வதாக இருந்தாலும் ஒரு கூட்டத்திற்கு ஒரு தேவை ஏற்படுகின்ற நேரத்திலே அந்த கூட்டத்திற்கு தன்னுடைய நேரத்தை காலத்தை கொடுத்து ஊழியம் செய்வதாக இருந்தாலும் தன்னுடைய நான் ஒரு தலைவர், நான் ஒரு நபி, நான் தான் இறுதி நபி, நான் தான் இறுதி ரசூல் என்ற பெருமை அவர்களிடம் இருக்கவில்லை. வருகின்ற அனைவருடனும் அழகான முறையில் நடந்து கொள்வார்கள். ஒவ்வொரு சஹாபியும் நினைப்பார்கள், என்னுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடன் மாத்திரம்தான் இரக்கம் என்று ஒவ்வொரு சஹாபியும் நினைக்கின்ற அளவுக்கு நற்குணத்தோடு பழகியவர்.
எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 10 வருடம் ஊழியம் செய்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே சொல்கிறார்கள், ஒரு தடவையாவது அந்த 10 வருடங்களில் ஒரு தடவையாவது என்னிடம் நீ ஏன் இதை செய்தாய், ஏன் நீ இதை செய்யவில்லை என்கிற கேள்வியை என்னிடம் கேட்கவில்லை. சிறு பிள்ளைகளுக்கு முந்திக் கொண்டு சலாம் சொன்னவர், சிறு பிள்ளைகளுக்கு முந்திக் கொண்டு சலாம் சொன்னவர், ஒரு தனக்கு ஆட்டிறைச்சியிலே நஞ்சூட்டிய யூத பெண் தனக்கு நஞ்சுதான் ஊட்டியிருக்கிறது, இந்த ஆட்டிறைச்சியில் நஞ்சுதான் இருக்கிறது என்று தெரிந்தும் ஆட்டிறைச்சியை சாப்பிட்டார்கள். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களை, பழிக்கு பழி வாங்கியது கிடையாது. தன்னுடைய பெரியப்பா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஈரலை சப்பி துப்பிய வஹ்ஷி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மன்னித்தார்கள். அந்த செயலை செய்ய சொன்ன ஹிந்த் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மன்னித்தார்கள். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நாங்கள் இன்று ஒரு சிறிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் நாங்கள் வருடக்கணக்கில் அந்த குரோதத்தை கோபத்தை காட்டுகின்ற உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தன்னுடைய விரும்பிய பெரியப்பாவுடைய நெஞ்சை பிளந்து ஈரலை துப்புவதாக இருந்தால், ஈரலை வெளியே எடுப்பதாக இருந்தால் எவ்வளவு பெரிய ஒரு சித்திரவதை. இதை செய்த 2 பேரையும் மன்னித்தார்கள் எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எவ்வளவு இரக்கமுடையவர்கள். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அப்துல்லாஹ் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட உபகாரமும் இரக்கமும் அவர்களை வெட்கப்பட வைத்தது. அப்துல்லா இப்னுல் ஹாரிஸ் என்ன சொல்கிறார்கள், நான் முஷ்ரிக்காக இருந்த நேரத்திலே நான் முஸ்லிம்களுக்கு அநியாயம் செய்தேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஸ்லிம்களுக்கு அநியாயம் செய்தேன். ஆனால் ஃபத்ஹ் மக்காவுடைய நேரத்திலே என்னுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடன் நடந்து கொண்ட அந்த உபகாரம், இரக்கம், இதனை பார்த்து எனக்கு வெட்கம் வந்து விட்டது, நான் நபியை பார்க்கவில்லை. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டு வந்த அறிமுகப்படுத்திய எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை. அவர்களுக்கு முதலாவதாக வஹி வருகிறது 40வது வயதிலே. அந்த நேரத்திலே ஹதிஜா அன்னையாரிடம் ஓடி ஓடி வந்து, என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள், எனக்கு காய்ச்சல் அடிக்கிறது என்று சொன்னார்கள். அந்த நேரத்திலே அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலைமையை பார்த்தவுடன் ஹதிஜா நாயை சொன்னார்கள், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் நல்ல ஒரு மனிதர், நீங்கள் உறவு முறையை சேர்ந்து நடப்பவர், யாராவது உதவி கேட்டு வந்தால் உதவி செய்யக்கூடியவர், கைதிகளை அவர்கள் விடுவிப்பதற்காக வேண்டி நீங்கள் அவர்களுடைய அவர்களுக்காக வேண்டி உதவி செய்யக்கூடியவர். எனவே இது போன்ற நல்ல பண்புகள் உங்களிடம் இருக்கிறது. யாராவது உதவி கேட்டால் உதவி செய்து கொடுப்பீர்கள். நீங்கள் பொய் பேசியது கிடையாது. நீங்கள் நபிப்பட்டம் கிடைப்பதற்கு முன்னாலேயே அஸ்ஸாதிகுல் அமீன், உண்மை பேசக்கூடியவர், நம்பிக்கையானவர் என்றெல்லாம் உங்களுடைய சமூகம் உங்களை புகழ்ந்திருக்கிறது. எனவே அல்லாஹ் உங்களை வீணாக்க மாட்டான் என்று சொன்னார்கள். मेरे प्यारे दोस्तों, हम जो इस महीने में हम रह रहे हैं, ये महीना रबीउल अव्वल। रबी का मतलब अच्छा होना, हर जगह में यानी सब्ज की तरह हर सजरा, हर दरख्त होता है। ये रबीउल अव्वल में हमारे नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम पैदा हुआ, इसी महीने में वफात हुआ। लेकिन हमारे नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जब उसका हुस्नुल खुलुक को देखकर अल्लाह ने कुरान में इन्नका लअला खुलुकिन अज़ीम, आप हुस्नुल खुलुक के ऊपर आप बैठे हुए हैं, इस तरह अल्लाह ने बताया। अपने को नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को एक यहूदी औरत बकरी का गोश्त में जहर मिलाकर खाना खिलाया, लेकिन वो खाना भी नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम खाया, लेकिन बदला नहीं लिया। और इसी तरह अपने चचा, अपने बड़ा चचा हमजा रजी अल्लाहु अन्हु का जिगरी को बाहर निकाल के उस जिगरी को मुंह में डालकर बाहर थूकने वाला वहशी रजी अल्लाहु अन्हु को भी मुआफ किया, बदला नहीं लिया। वो ये इस काम को जो हुक्म किया, हुक्म की एक औरत हिंद, अबू सुफियान रजी अल्लाहु अन्हु का बीवी और मुआविया रजी अल्लाहु अन्हु का माँ हिंद, ये हुक्म दिया ये काम करने के लिए। ये हिंद को भी नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम मुआफ किया, बदला नहीं लिया। वो लोग रजी अल्लाहु अन्हुम का लक़ब ले लिया। ये क्यों? सिर्फ नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम का हुस्नुल खुलुक को देखकर। एक मर्तबा अब्दुल्लाह इब्नुल हारिस रजी अल्लाहु अन्हु इस्लाम कबूल किया। उसके लिए जो फतेह मक्का के बाद वो मुशरिक था, लेकिन उम्मु हानी रजी अल्लाहु अन्हा, अबू तालिब के एक बेटी, उसको पनाह दी। ये पनाह को नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम इकरार किया। उसके बाद वो इस्लाम लाया। फिर वो बता रहा है खुद, मुझे नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को चेहरा को देखने में मुझे शर्म आ रहा है। क्यों? मैं मुशरिक था उस टाइम, मैं नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को और मुसलमानों को मैंने ईजा पहुंचता था, लेकिन अभी मेरे नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जो मुझ पर एहसान किया, मुझ पर वो रहमत किया, शफ़क़त किया, इस वजह से मुझे नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को चेहरे को देखने में शर्म आ रहा है, इस तरह बता रहा है। ये कितना नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम का हुस्नुल खुलुक कितना था।
अगर हम इस्लाम के जो कुछ अहकामत को देख लेंगे और हरामात को देख लेंगे, ये सब इंसानियत पर मबनी है, हुस्नुल खुलुक पर मबनी है। झूठ क्यों नहीं बोलना? झूठ तो ये वाक़े के खिलाफ है। इसलिए अगर वो इस्लाम दूसरे मंजिल पर हम रखकर अगर वैसे इंसान के तौर पर हम सोच लेंगे, झूठ बोलना अच्छा नहीं है। क्यों? ये वाक़े के खिलाफ है। और इसी तरह चोरी नहीं करना है। क्यों चोरी नहीं करना है? वो तो उसका हक है, अगर उसका हक लेना ये अच्छा नहीं है, इंसानियत के खिलाफ है, इसलिए चोरी करना अच्छा नहीं है, कबीरा गुनाह है। इसी तरह दूसरों पर इल्जाम लगाना ये अच्छा नहीं है, वो बड़ा कबीरा गुनाह है। लेकिन नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ये सारे चीजों को हराम करार दिया। दूसरों के गीबत बात करना, उस पर जो कुछ नहीं है उस पर इल्जाम लगाना, चोरी करना, झूठ बोलना, ये सारे अच्छा नहीं है। क्यों? नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इस्लाम में ये हराम करार दिया, ये हुस्नुल खुलुक नहीं है, ये इंसानियत नहीं है। इसलिए नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ये सारे चीजों को अल्लाह ने नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के जरिए हराम करार दिया। எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நாளை மறுமை நாளிலே அனைத்து பாவிகளும் ஒவ்வொரு நபிமார்களையும் தேடி செல்வார்கள். ஒவ்வொரு நபிமார்களும் அந்த சிபாரிசு செய்வதற்கு பின்வாங்குவார்கள். ஏன்? அல்லாஹுக்கு முன்னால் யாருக்கும் கதைக்க முடியாது அந்த நாளிலே. ஆனால் எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் அன லஹா, அந்த சிபாரிசுக்கு நான் தான், நீங்கள் வாருங்கள், நான் உங்களுக்காக வேண்டி சிபாரிசு செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு நபி, ஒரே ஒரு ரசூல் எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒழுக்கத்தை குர்ஆனில் அல்லாஹ் பல இடங்களில் கூறியிருக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துகத்திமு பைன யதையில்லாஹி வ ரசூலி. அல்லாஹ் கே ரசூல் என்ன, எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் யாருக்கும் செல்ல முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் முற்படுத்த வேண்டும் எல்லா காரியங்களிலும். அவர்கள் இருக்கும்போது வேறொரு மனிதனுக்கு தொழுவிக்க முடியாது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எல்லா விடயங்களிலும் முற்படுத்தப்படக்கூடியவர். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபி. ஏ ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் உங்களுடைய குரலை உயர்த்த வேண்டாம். லா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹ்ரி பஅலிக்கும் லிபஅலின். நீங்கள் அடுத்த ஆட்களோடு கதைக்கிற மாதிரி கண்ணியம் இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் கதைக்க முடியாது. கண்ணியத்தை பேணிக் கொள்ளுங்கள்.
லா தஜ்அலு துஆ அர்-ரசூலி பைனக்கும் கதுஆஇ பஅலிக்கும் பஅலா. நீங்கள் அடுத்தவர்களை அழைக்கின்றது போன்று எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்க வேண்டாம். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்ஹுலு புயூத்தன் நபிய்யி இல்லா அய்யுஸன லக்கும். நீங்கள் ஈமான் கொண்டவர்களே, நபி அவர்களுடைய வீட்டுக்குள் நுழையக்கூடாது, நீங்கள் அனுமதி கிடைத்தால் மாத்திரம்தான் நுழைய முடியும் என்றெல்லாம் அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களில் எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எவ்வாறு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற விடயத்தை எங்களுக்கு சொல்லி காட்டுகிறார். मेरे प्यारे दोस्तों, अल्लाह कुरान में बहुत जगह में हमें हमारे नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के साथ किस तरह मुआमला करना है, ये आदाब अल्लाह ने सिखाया। अल्लाह सूरतुल हुजरात में बता रहा है, या अय्युहल्लज़ीना आमनू ला तुक़द्दिमू बैन यदै अल्लाहि व रसूली। अल्लाह के रसूल के सामने आप आगे न जाओ। नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जिंदा है, उसके वो जिंदा होकर मुसल्ला पर कोई भी नहीं आ सकता है। या अय्युहल्लज़ीना आमनू ला तरफ़उ अस्वातकुम फ़ौक़ सौतिन नबी। हमारे नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के सामने आप आवाज ऊंची आवाज में न बात करो। और ला तजअलू दुआ अर्रसूल बैनकुम कदुआई बअलिकुम बअला। आप लोग दूसरों को किस तरह बुलाता है, इस तरह नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को नहीं बुलाओ। या अय्युहल्लज़ीना आमनू ला तदखुलू बुयूतन नबी इल्ला अन युज़न लकुम। ये ईमान लाने वालों, ये नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को घर को नहीं घुस जाओ जब तक आप लोगों को इजाजत न मिलने तक आप लोग नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम घर तक न पहुंचो। अल्लाह ने हुक्म दिया हमारे नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के साथ किस तरह मुआमला करना है। अल्लाह ने वद्दुहा वल्लैलि इज़ा सजा, ये सूरा में क्या बता रहा है, मा वद्दअक रब्बुक व मा क़ला। अल्लाह आपको नहीं छोड़ा, आप ऊपर गुस्सा नहीं किया, गुस्सा नहीं करेगा। वलसौफ युअतीक रब्बुक फतरला। अल्लाह आपको बहुत मर्तबा दे देंगे, आप उसको राजी करेगा। अलम यजिदिका यतीमन फ़आवा, आप यतीम था लेकिन अल्लाह ने आपको जगह दे दिया। ववजदक ज़ाल्लन फहदा, इस्लाम किया है आप पहले के नहीं मालूम नहीं था, अल्लाह ने आपको इस्लाम सिखाया, दीन सिखाया। ववजदक आइलन फ़अगना, आप फकीर था, अल्लाह ने आपको गनी मालदार बनाया। इस तरह सूरतुल दुहा में अल्लाह बता रहा है। எனவே கணித்துக்குரிய மேலானவர்களே, சூரத்துல் துஹா என்கிற அந்த சூரத்திலே அல்லாஹ் என்ன சொல்கிறான்? எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி பார்த்து, மா வத்தஅக ரப்புக வ மா கலா, உங்களுடைய இரட்சகன் உங்களை கைவிடவில்லை, உங்கள் மீது கோபப்படவும் மாட்டான். அல்லாஹ் உங்களுக்கு நிறைய அன்பளிப்புகளை, நிறைய பாக்கியங்களை தருவான், நீங்கள் அதனை பொருந்திக் கொள்வீர்கள். நீங்கள் அனாதையாக இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களை அரவணைத்தான், உங்களுக்கு நீங்கள் நல்ல முறையில் வாழ்வதற்காக வேண்டிய அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி தந்தான். நீங்கள் ஏழையாக இருந்தீர்கள், உள்ள அல்லாஹ் உங்களை பணக்காரனாக மாற்றினான்.
இவ்வாறு எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ் ஆறுதல் சொல்கிறான். லா யஹ்ஸுன்க கௌலுஹும், இந்த என்னை நிராகரித்தவர்களுடைய இந்த பேச்சு உங்களை கவலை அளிக்க வேண்டாம். வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு உங்களுக்கு இருக்கிறது. வலகத் குஸ்ஸிபத் ருசுலும் மின் கப்லிக், நீங்கள் மட்டும் பொய்ப்பிக்கப்படவில்லை, உங்களுக்கு முன்னால் வந்தவர்களும் பொய்ப்பித்தார்கள், பொய்ப்பிக்கப்பட்டார்கள் என்று அல்லாஹ் எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறான். मेरे प्यारे दोस्तों, अल्लाह हर टाइम में हमारे नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को तसल्ली दिया। ला यहज़ुनका कौलुहुम, ये कुफ्फारों का बात, साहिर मजनून वाला बात आपको हुज़्न न दे दे, मैं आपके साथ हूँ। वल्लाहु यअसिमुका मिनन नास, मैं आपको इस्मत डाल दूंगा, मैं आपका मेरा सब हिफाजत आपके ऊपर में डालूंगा। अल्लाह ने बता रहा है। वलकद कुज़्ज़िबत रुसुलुम मिन क़ब्लिक, आपके आने से पहले बहुत अंबिया आए थे, वो लोग सब मुकज़्ज़ब करके दिया, लेकिन आपका भी वो लोग आपका बात नहीं सुन रहे हैं। आप न हुज़्न न रखो, मैं आपका साथ हूँ। अल्लाह इस तरह बता रहा है हमारे नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को। எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, வரஃபஅனா லக திக்ரக், நபியே நாங்கள் உங்களை உயர்த்தி வைத்திருக்கிறோம். ஒரு மனிதன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்ல வேண்டும். வெறுமனே இறைவன் என்கிற பகுதியை மட்டும் நம்ப முடியாது. இறுதி நபி ரசூல், நான் உங்களுடைய நீங்கள் சென்ற வழியை நான் பின்பற்றுவேன் என்கிற அடிப்படையில் வாழ்ந்தால்தான் என்னுடைய கலிமா, நான் ஒரு உண்மையான முஸ்லிமாக ஆக முடியும். मेरे प्यारे दोस्तों, हम अल्लाह ने कुरान में बताया वरफ़अना लक ज़िक्रक, मैं आपका मर्तबा ऊंचा रखा है। अल्लाह बता रहा है अगर एक इंसान इस्लाम लाना है, कबूल करना है, इसके लिए दो पार्ट पर ईमान लाना जरूरी है। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह, ये दो जुज़ू को भी वो ईमान लाना है। सिर्फ गॉड का, सिर्फ अल्लाह का पार्ट को नहीं ईमान नहीं ला सकता है, दूसरा पार्ट भी है, वो हमारे नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम आखिरी रसूल है। वो जो जिंदगी गुजारा उसमें हक है, उसमें कामयाबी है, उसमें नजात है, उस पर मैं चलना है, नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को इत्तिबा करना है। अगर ये दो चीज अगर हमारे पास आ गया फिर हमारा इस्लाम कबूल होगा, मैं पक्का मुसलमान हो जाऊंगा, वरना नहीं। और इसी तरह हर अजान में, हर इकामत में, और सई जो सफा मरवा जो पहाड़ियों के दरमियान जो सई करते हैं उस टाइम, और इसी तरह अय्याम तशरीक में जो पत्थरी मारते हैं इस टाइम, और खुतबा में, और दो ईदैन में खुतबा में, हर जगह अल्लाह के नाम के साथ नबा हमारे नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम कर ऊपर दरूद नहीं आया, फिर वो खुतबा ही नहीं होगा। अल्लाह ने इस तरह अल्लाह नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम का मर्तबा ऊंचा किया है। எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களே அல்லாஹ் எல்லா கட்டங்களிலும் உயர்த்தி வைத்திருக்கிறான். அதானாக இருந்தாலும் சரி, இகாமத்தாக இருந்தாலும் சரி, ஜும்ஆவுடைய குத்துபாவாக இருந்தாலும் சரி, இரண்டு பெருநாளுடைய குத்துபாவாக இருந்தாலும் சரி, ஐயாமு தஷ்ரீக்குடைய நாளிலே நாங்கள் அந்த ஜமராக்களுக்கு கல்லடிப்பதாக இருந்தாலும் சரி, அதே போன்று நாங்கள் அந்த சஃபா மர்வா மலைக்கிடையில் ஓடுவதாக இருந்தாலும் சரி, எல்லா கட்டங்களிலும் அல்லாஹுடன் சேர்த்து எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை நாங்கள் உச்சரிக்கிறோம். எனவே இந்த குத்துபாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்வது இடம்பெறாவிட்டால் அல்லாஹ்வை புகழ்வது எப்படியோ அதே போன்று நபி அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லாவிட்டால் இந்த குத்துபாவே நிறைவேற மாட்டாது. அவ்வளவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வில் வெற்றியை வைத்திருக்கிறான். இதனை எங்களுக்கு எதனை உணர்த்துகிறது? என்னுடைய வாழ்வு எதனை நோக்கமாக அடிப்படையாக கொண்டிருக்கிறது? கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, நான் எவ்வாறு வெளிவாசலுக்கு செல்கிறேன், நான் எவ்வாறு சாப்பிடுகிறேன், என்னுடைய பிரயாணம் எவ்வாறு இருக்கிறது, நான் மற்றவர்களோடு கதைப்பது உறவாடுவது எவ்வாறு இருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முறை பிரகாரம் என்னுடைய வாழ்க்கை அமையப்பட்டிருக்கிறதா? அல்லாஹ் பல இடங்களில் சொல்கிறான், அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், मेरे बात को सुनो और हमारे नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम का बात को सुनो। इस तरह अतीउल्लाह व अतीउर रसूल बहुत जगह में आता है, इताअतुल्लाह इताअतुर रसूल। और इसी तरह मा आताकुम फखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहू, हमारा नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जो चीज लाया उसको आप लोग करो। नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जो चीज को हराम करार दिया है आप ये नहीं करो, उसको आप मत करो। इस तरह अल्लाह कुरान में बताया। अगर हमारा जिंदगी इस बुनियाद पर होना चाहिए, अगर इस पर हो गया हम नजात पाने वाले होंगे, अगर नहीं हुआ हम खसारत में हो जाएंगे। अगर इस दुनिया में हम अच्छी तरह जिंदगी गुजार लेंगे लेकिन फिर भी एक टाइम आएगा उसमें हम खसारत हो जाएंगे। எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அல்லாஹ் என்ன சொல்கிறான்? எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை செய்தார்களோ, செய்து காட்டினார்களோ, எதை செய்யும்படி கூறினார்களோ அவைகளை செய்யுங்கள், எதனை தடுத்தார்களோ அதனை முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ளுங்கள் என்கிற அடிப்படையில் எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை நெறிமுறையை அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். எனவே என்னுடைய வாழ்வு இந்த முறை பிரகாரம் அமைந்து விட்டால் நான் வெற்றியாளனாக ஆகுவேன், என்னுடைய வாழ்வு இந்த முறை பிரகாரம் அமையாவிட்டால் நான் நஷ்டமாக ஆகிவிடுவேன் என்கிறதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே வல்ல நாயன் இறைவன் நம் அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை முறை பிரகாரம் வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல் ஹம்துலில்லாஹ்.